Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
உடல்நலக்குறைவால் நகைச்சுவை நடிகர் robo Shankar நேற்று இரவு மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். ரோபோ சங்கருக்கு கல்லீரல் செயலிழந்து விட்டது என மருத்துவமனை நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து கல்லீரல் மற்றும் குடல் மருத்துவர் தினேஷ் ராமசாமியிடம் நமது செய்தியாளர் பத்மபிரியா நடத்திய கலந்துரையாடலை நாம் பார்க்கலாம்.
Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். நேற்று இரவு நடிகர் robo Shankar உடல்நலக்குறைவால இறந்து போயிருக்காரு. அவருக்கு வந்து கல்லீரல் செயலிழப்பு மற்றும் மஞ்சள் காமாலை நோயால அவர் பாதிக்கப்பட்டு இறந்திருக்கிறதா மருத்துவமனை தரப்புல தெரிவிச்சிருக்காங்க. இது குறித்து நம்ம கூட கூடுதலா விவரிக்கிறதுக்காக இணைஞ்சிருக்காரு அறுவை சிகிச்சை இரைப்பை குடல் மருத்துவர் டாக்டர் தினேஷ் ராமசாமி. அவர்கிட்ட விரிவா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நீங்களும் அந்த செய்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. நடிகர் robo Shankar வந்து ஆஹ், மஞ்சள் காமாலை நோய் மற்றும் கல்லீரல் செயலிழப்புனால இறந்து போயிருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அனுதாபங்களையும் தெரிவிச்சுக்கிறேன் அவங்க குடும்பத்துக்கு. ஸோ நியூஸ் மீடியா ரிப்போர்ட்ஸில் இந்த விஷயம் கேள்விப்பட்டோம். அது மூலமாக என்ன தெரியுது அப்படின்னு சொன்னாக்க, அவருக்கு கல்லீரல் செயலிழந்து அதன் மூலமாக அவருக்கு ஒரு மேசிவ் கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் ப்ளீடிங், அதாவது ஒரு ரத்த வாந்தின்னு நம்ம சொல்லுவோம், அந்த மாதிரி ஒரு இன்சிடெண்ட் நடந்து தான் அவர் வந்து ஐசியூவில் அட்மிட் ஆகிட்டு அதுக்கப்புறம் அவர் உயிரிழந்ததாக நியூஸ் ரிப்போர்ட்டில் செய்திகள் இருக்குது. ஸோ கல்லீரல் செயலிழந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க அதனால பின்னாடி நிறைய பிரச்சனைகள் வரும். அதில் ஒன்று வந்து மஞ்சக்காமாலை, ரெண்டாவது வந்து இந்த மாதிரி இரத்த வாந்தி வர்றது, மூணாவது அது சம் மூளையை பாதிச்சுது அப்படின்னு சொன்னாக்க சம்டைம்ஸ் ஹெப்பாட்டிக் கோமான்னு சொல்லுவாங்க, என்கெஃபலோபதி அந்த மாதிரி வரலாம். அதுக்கப்புறம் மற்ற ஆர்கன்ஸ் கூட செயலிழந்து அதனால கிட்னி, லங்ஸ், ஹார்ட் எல்லாமே அஃபெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சார், இப்போ என்னன்னா பொதுவா மஞ்சள் காமாலை நோய் யாருக்கெல்லாம் வரும், எ- எந்த வயது உள்ளவங்களுக்கு வரும்?
மஞ்சள் காமால் நோய் ஆக்சுவலி பிறந்த குழந்தையிலேருந்து எந்த வயசு வேணால் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது சில சமயம் கன்ஜெனிட்டல் அனாமலிஸ்ன்னு சொல்லுவோம். நம்மளோட லிவரில் பிறக்கும் போதே சில அந்த சுத்திகரிப்புக்கான இது என்சைம்ஸ்ன்னு சொல்லுவோம், அது இல்லாமல் இருக்கலாம். இல்லைனா அந்த பித்த நாளம் வெளியே போகிறது அடைப்பு அதெல்லாம் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் வரலாம். இப்போ நம்ம ரொம்ப சாதாரணமாக பார்க்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடல்ட்ஸில் தான் பார்க்குறோம். அதாவது ஒரு இருபது முப்பது வயசில் தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் பார்க்குறோம். ரீசன்ஸ் வந்து சொன்னோம்னா கண்டிப்பாக மது பழக்கம்ங்கிறது ஒரு மேஜர் ரீசனாக இருக்குது. ரெண்டாவது இன்ஃபெக்ஷன்ஸ், அந்த வைரல் ஹெப்படைட்டிஸ் அப்படின்னு சொல்கிறது. சில சமயம் சில மருந்துகள் நம்ம உட்கொள்ளும் போது அந்த மாதிரி பாதிப்பு நம்ம பார்த்துருக்கோம். ஈவன் நம்ம ஜுரத்துக்கு எடுக்கிற பேராசிட்டமால் மாத்திரையே அளவுக்கு அதிகமாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது லிவர் பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சார், இப்போ என்னன்னா பொதுவாக மஞ்சள் காமாலை நோய் எப்படி வரும், அதோட சிம்டம்ஸ் எப்படி இருக்கும் சார்? நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது ஒருத்தருக்கு மஞ்சள் காமாலை நோய் வந்திருக்கு அப்படின்னு?
ஸோ முதல்ல வந்து மஞ்சள் காமாலைங்கிறது ஒரு நோய் கிடையாது, அது ஒரு நோயோட அறிகுறி. நம்மளோட ரத்த நா குழ அணுக்கள்லாம் வந்துட்டு ஒரு நம்ம கேள்விப்பட்டிருப்போம், புதுசாக வந்து புது செல்ஸ் உருவாகும், பழைய செல்ஸ்லாம் டேமேஜ் ஆகும். ஸோ அந்த டேமேஜ் ஆகிற செல்ஸ்லேருந்து வெளியாகிறது தான் இந்த பிலிரூபின் அப்படிங்கிறது. அது நம்ம லிவரில் வந்து அது அந்த அது சுத்திகரிப்பாகி அது நம்ம பாடியிலேருந்து எலிமினேட் ஆகுது. எப்படி அந்த லிவரோட அந்த ஃபங்க்ஷன் குறையும் போது அது வந்து பாடியிலேருந்து எலிமினேட் ஆக முடியாத சமயத்தில் அது நம்ம ரத்தத்தில் அதிகமான ஒரு லெவல் வந்துட்டு அது நம்மளுக்கு மஞ்சள் காமாலை வருது. அதுதான் அந்த பிலிரூபின்னு சொல்கிறது. நார்மல் லெவல் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்லேருந்து டூக்குள்ளே தான் இருக்கணும். ஸோ இந்த ஒரு மூணுக்கு மேலே போச்சு அப்படின்னாக்கா நம்ம கண்ணெல்லாம் மஞ்சள் ஆகலாம், யூரின்லாம் கொஞ்சம் மஞ்சள் கலராக போகிறது நம்மளுக்கு தெரியலாம். சம்டைம்ஸ் ரொம்ப கம்மியாக இருந்ததுன்னா பிளட் டெஸ்ட்டில் மட்டும் தான் தெரியும். சம்டைம்ஸ் கணைய புற்றுநோய், அதாவது இந்த பித்தம் வெளியேறதுக்கான அடைப்பு இருந்தாலும் இந்த மாதிரி மஞ்சள் காமாலை வரலாம். அதை வந்து யூஸ்வலாக நாங்கள் அப்ஸ்ட்ரக்டிவ் ஜாண்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம்.
சார், இப்போ அதிகப்படியான மது பழக்கம் லிவரை வந்து அஃபெக்ட் பண்ணுன்னு சொல்கிறாங்க. ஸோ லிவர் அஃபெக்ட் ஆனால் வே என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும்? உடம்புல வேற என்ன உறுப்புகள்லாம் இந்த மது பழக்கத்தினால அஃபெக்ட் ஆகும்?
சரி, மது பழக்கத்தினால லிவர் அஃபெக்ட் ஆகுறதுங்கிறது மக்களுக்கு எல்லாமே தெரியுது. ஸோ இது வந்து நீங்கள் சொன்ன மாதிரி அதிகப்படியாக ரொம்ப நாளாக எடுக்கிறதுனால, பட் ஜென்ரலாக இமீடியட் அதுக்கு சைடு எஃபெக்ட்ஸும் இருக்கலாம். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வயிற்றுலேயே புண்ணு, அதனால் வாந்தி வருது. ஸோ ஆல்கஹாலிக் கேஸ்ட்ரைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. லிவர் ரொம்பவே டேமேஜ் ஆகாமல் லிவர் அந்த டைமில் மட்டும் ரொம்ப வீக்கமாகிட்டு ஆல்கஹாலிக் ஹெப்படைட்டிஸ் அந்த மாதிரி பிரச்சனைகள் வரலாம். ஸோ பட் நாள் பட எடுக்கும்போது டேமேஜ் ஆகிற ஆர்கன்ஸில் வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா லிவர் ஒன்று, இன்னொன்று கணையம் பேங்க்ரியாஸ் ரெண்டுமே.
சார், மஞ்சள் காமாலைக்கு வந்து நாட்டு மருந்து தான் ஒரு தீர்வுன்னு இப்போ நிறைய பேர் வந்து நாட்டு மருந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ உண்மையாலேயே நாட்டு மருந்து வந்து மஞ்சள் காமாலை நோயை சரி பண்ணுமா?
ஸோ நாட்டு மருந்து அப்படிங்கிறது நான் ஜென்ரலாகவே நான் தப்புன்னு நான் சொல்ல வரலை. பட் கீழாநெல்லிங்கிற மாதிரி கண்டிப்பாக எஃபெக்ட் இருக்குது. அதை சயின்டிஃபிக்காக ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. இன்ஃபேக்ட் அந்த கீழாநெல்லியை வந்துட்டு நம்ம ஈவன் மாடர்ன் மெடிசனில் கேப்சூல் ஃபார்மில் நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. என்ன ஆகுதுன்னா அது வேலை செய்யாமல் அந்த கரெக்ட் டைமுக்கு வந்திருந்தால் நம்மளால் சரி பண்ண முடிக்கிற நிலையில் இருக்கிற ஒரு டிசீஸை இந்த நாட்டு மருந்து அப்படின்னு போய் அது வேலை செய்யாமல் லிவர் இன்னும் செயலிழந்து வரும்போது நம்மளால் அந்த பேஷண்ட்டை எதுவும் காப்பாற்ற முடியாத ஒரு ஸ்டேஜுக்கு நம்ம நிறைய பேஷண்ட்டை பார்க்குறோம். நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பெஷலிஸ்ட் டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணிவிட்டு அது பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
சார், ஆரம்ப காலத்தில் பார்த்தோம்னா நடிகர் robo Shankar வந்து அந்த சில்வர் பெயிண்ட் பாடியில் அப்ளை பண்ணி அவர் நடிச்சிருக்கார் இல்லையா? அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு அவர் நிறைய எண்ணெய் யூஸ் பண்ணி ரிமூவ் பண்ணியிருக்கிறதா வந்து நிறைய தகவல்கள் சொல்கிறாங்க. ஸோ தசை வலுவிழப்பும் இந்த மஞ்சள் காமாலை நோயை வந்து உண்டு பண்ணுமா? ஸோ அதுவும் அவருடைய உடல்நலக் குறைவுக்கு ஒரு காரணமாக இருக்குமா?
நம்ம நார்மலாக பார்த்தோன்னா அந்த பெயிண்ட்ஸ் அந்த மாதிரி இருக்கும்போது அதில் யூஸ்வலாக let content கொஞ்சம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை டைரெக்டாக லிவர் அஃபெக்ட் பண்ணாது. பட் அதில் இருக்க சில கெமிக்கல்ஸ் வந்து லிவர் கேன்சர் உண்டு பண்ணுறதா சில ரிசர்ச் இருக்குது.
நடிகர் robo Shankar உடைய இறப்பு குறித்தோ மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய விஷயமா நிறைய விஷயங்களை நீங்கள் எங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி sir.
Run to Rise Seva Bharati Tamil Nadu நடத்தும் மாபெரும் விழிப்புணர்வு மாரத்தான் சமூகத்திற்கு மாற்றத்தை தரவாரீர். நாள் செப்டம்பர் இருபத்தொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. இடம் படூர் தையூர் பைபாஸ் சாலை, O M R, Chennai.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.